வெனிசுலாவில் அண்மையில் ஏற்பட்டுள்ள நிலைமை குறித்து இலங்கை அரசாங்கம் தீவிர அவதானத்துடன் இருப்பதாகவும் அந்த சம்பவங்கள் உன்னிப்பாக அவதானித்து வருவதாகவும் இலங்கை அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை குறிப்பிட்டிருக்கிறது. பலத்தை பிரயோகிப்பதை தடுத்தல், தலையிடாமை, சர்வதேச பிணக்குகள் அமைதியான முறையில் தீர்த்துக் கொள்ளல் மற்றும் அரசுகளின் இறைமை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாடு போன்ற சர்வதேச சட்டம் மற்றும் ஐக்கிய நாடுகள் சாசன கோட்பாடுகளை மதிக்க வேண்டியதன் அவசியத்தை இலங்கை வலியுறுத்துகிறது. வெனிசுலா மக்களின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வு மற்றும் பிராந்தியத்தின் ஸ்திரத்தன்மை தொடர்பில் இலங்கை அரசாங்கம் அதிக முக்கியத்துவம் அளிப்பதுடன் பதற்றத்தை குறைத்து பேச்சுவார்த்தை மூலம் அமைதியான தீர்வுக்கு முன்னுரிமை அளிக்குமாறு இலங்கை அனைத்து தரப்பினரிடமும் கோரிக்கை விடுக்கிறது. இந்த தீர்மானம் மிக்க தருணத்தில் ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை போன்ற அதன் நிறுவனங்கள் இந்த விடயத்தை கையாண்டு வெனிசுலா மக்களின் பாதுகாப்பு, நல்வாழ்வு மற்றும் உரிமைகளையும் கருத்தில் கொண்டு அமைதியான தீர்வொன்றை அடைவதற்கு நடவடிக்கை எடுப்பது அவசியமானது எனவும் அந்த அறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் மத்திய மாகாணத்தின் 3 மாவட்டங்களுக்கு முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த முன்னெச்சரிக்கையானது இன்று இரவு 10 மணி முதல் நாளை இரவு 10 மணி வரையான அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு செல்லுபடியாகும் என தெரிவிக்கப்படுகிறது. அதற்கமைய பின்வரும் இடங்களுக்கு அவதானமாக இருக்குமாறு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. கண்டி மாவட்டம் உடுதும்பர, மாத்தளை மாவட்டம் வில்கமுவ, நுவரெலியா மாவட்டம் வலப்பனை ஆகிய பிரதேசங்கள் இந்த 3 பிரதேசங்களாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜப்பானின் ஷிமோனே மாகாணத்தில் 6.2 ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவாகியிருக்கிறது. நிலநடுக்க தீவிரத்தன்மை அளவுகோலின்படி 1 முதல் 7 வரை இது 5ஆம் நிலையை கொண்ட ஒரு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் என தெரிவிக்கப்படுகிறது. இது அந்நாட்டு நேரப்படி செவ்வாய்க்கிழமை முற்பகல் 10:18 மணி அளவில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் 10 நிமிடங்களுக்கு பின்னர் யஷுகி பிரதேசத்தில் நிலநடுக்கம் தீவிரத்தன்மை அளவுகோலின் 5க்கும் குறைந்து மற்றொரு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த தாக்கம் ரிக்டர் அளவில் 5.1 ஆக கணக்கிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலநடுக்கங்கள் தொடர்பில் ஜப்பானிய வானிலை ஆய்வு மையம் எந்தவித சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கவில்லை. எவ்வாறாயினும் பல பின்னதிர்வுகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெனிசுலா மீது திடீர் தாக்குதல் நடத்திய அமெரிக்கா அந்நாட்டு ஜனாதிபதி நிக்கோலஸ் மாதுரோ மற்றும் அவரது மனைவியை சிறைப்பிடித்து அமெரிக்கா அழைத்துச் சென்றது. வெனிசுலா எண்ணெய் இருப்பை இனி அமெரிக்கா நிறுவனங்களே நிர்வகிக்கும் என்றும் அமெரிக்காவுக்கு சாதகமான அரசு அமையும் வரை அங்கு அமெரிக்க இராணுவம் தங்கியிருக்கும் என்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இதற்கிடையே வெனிசுலா உச்ச நீதிமன்ற உத்தரவின்படி துணை ஜனாதிபதி டெல்சி ரோட்ரிகஸ் அந்நாட்டின் இடைக்கால அதிபராக பொறுப்பேற்றுள்ளார். இந்த நிலையில் வாஷிங்டனில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், வெனிசுலா அரசு அமெரிக்காவிற்கு ஒத்துழைக்கவில்லை என்றால் அந்த நாடு கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். வெனிசுலாவில் எண்ணெய் தொழிலை தொடங்குவதற்கும் போதைப் பொருள் கடத்தலை தடுப்பதற்கும் அமெரிக்கா மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு அந்நாடு அரசு முட்டுக்கட்டை போட்டால் மீண்டும் ஒரு முறை இராணுவ தாக்குதலுக்கு உத்தரவிட தயங்க மாட்டேன். சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள நிக்கோலஸ் மாதுரோ மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டுள்ளதால் அவருக்கு நிச்சயம் தண்டனை கிடைக்கும் என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் அமெரிக்காவுக்கு எதிராக செயல்பட்டால் கொலம்பியா மற்றும் மெக்சிகோ நாடுகள் மீது இராணுவ நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்றும் கியூபாவின் கம்யூனிச ஆட்சி தானாகவே வீழும் நிலையில்தான் உள்ளது என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையே இந்த எச்சரிக்கைக்கு பதிலளித்துள்ள இடைக்கால ஜனாதிபதி டெல்சி ரோட்ரிகேஸ் வெனிசுலா தனது இயற்கை வளங்களை பாதுகாக்கும் என்று கூறியிருக்கிறார். இருப்பினும் அமெரிக்காவுடன் இணைந்து வளர்ச்சி திட்டங்களில் பணியாற்ற தயாராக இருப்பதாகவும் இரு நாடுகளுக்கும் இடையே கண்ணியமான உறவை ஏற்படுத்த முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கைக்கு தென்கிழக்காக வங்காள விரிகுடா கடற்பரப்புகளில் நிலை கொண்டிருந்த கீழ் வளிமண்டல தளம்பல் நிலை தற்போது பிரதேசமாக வலுவடைந்துள்ளதாக வளிமண்டல திணைக்களம் தெரிவிக்கின்றது. இத்தொகுதியின் தாக்கம் காரணமாக ஜனவரி 8ஆம் திகதி முதல் நாட்டில் குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கிழக்கு, மத்திய, ஊவா, வடமத்திய மற்றும் வடக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் நுவரெலியா, மாத்தளை, பொலன்னறுவை, மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை பெய்யக்கூடும். ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, கம்பஹா, கொழும்பு மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய விபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.